வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் திருச்செந்தூர். விறல்மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல்போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர்மாலையின்கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மழைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்து இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அறிவால் அறிந்து இருதாளில் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே.